இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளிலும் தேவன் தாமே அவருடைய புது பலத்தினால் நம்மை நிரப்பி அவருடைய புதிய வழிகளில் நம்மை நடத்துவாராக. கண்கள் முடிச்சிடும். ஆண்டவரே, உம்முடைய புதிய பலத்துக்காக, புதிய உயரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி
ஏசாயா 40ஆம் அதிகாரம் அதனுடைய 30ஆம் 31ஆம் வசனங்கள். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபெலன் அடைந்து கழுகுகளைப் போல் செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
அன்பானவர்களே, வசனம் இப்படியாக சொல்லுது: இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். ஏன் இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போகிறார்கள்? உடம்புல பலன் இல்லாதனாலயா? வாலிபர்கள் இடறி விழுகிறார்கள், கால்கள் தள்ளாடுகிறபடினாலயா? கிடையவே கிடையாது. இளைஞர்கள் பலனுள்ளவர்கள். யோவான் எழுதும் பொழுது எழுதுகிறார், நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினால் எழுதுகிறேன். ஹல்லேலூயா. அவர்களுடைய கால்கள் மான் கால்களைப் போல பலனுள்ளது, உறுதியானது. ஏன் அப்ப இடறி விழுகிறார்கள்? ஏன் சோர்ந்து போகிறார்கள்? ஏன் மனமனுவடிவார்கள், இளைப்படைகிறார்கள்? காரணம் என்ன? அடுத்த வசனமே சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ. அப்ப கர்த்தருக்கு காத்திருக்காதவர்கள் இளைப்படைகிறார்கள், சோர்ந்து போகிறார்கள், இடறி விழுகிறார்கள். வாலிப வாலிபனே, உன் வாலிப பிரயாயத்தில் சிருஷ்டிகரை நின, சிருஷ்டிகருக்காய் காத்திரு. நீ இளைப்படைவதும் இல்லை, நீ சோர்ந்து போவதும் இல்லை, நீ இடறி விழுவதும் இல்லை. பலன் இல்லாதனால சோர்ந்து போக இல்லை, பலன் இல்லாதனால இளைப்படைய இல்லை. காரணம், கர்த்தருக்கு காத்திருக்க இல்லை. நீ இளைஞனாயிருந்தாலும், முதிர் வயது உள்ளவனாயிருந்தாலும், பாலகனாயிருந்தாலும் கர்த்தருக்கு காத்திருப்பாயாக இருந்தா புதிய பலன், புதிய வழி. முதலாவது சொல்லுகிறேன், புதிய வழி, புதிய உயரம். அந்த புதிய உயரத்துக்கு போவதற்கு புதிய பலன் தேவை. தேவன் இளைஞர்களுக்காய் வைத்திருக்கிற உயரம் உன்னதமான உயரம்.
அந்த உயரத்துக்கு பறந்து போவதற்கு உன் பலத்தினாலும் அல்ல, உன் பராக்கிரமத்தினாலும் அல்ல. ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுக்கிற புதிய பலத்தினால, கர்த்தருடைய ஆவியானவர் கொடுக்கிற புதிய பலத்தினால அந்த உயரத்துக்கு போக முடியும். வாலிபர்களே, இடறி விழுந்திருக்கிறீர்களா? கர்த்தருக்கு காத்திருக்க இல்ல. சோர்ந்து போகிறீர்களா? கர்த்தருக்கு காத்திருக்க இல்ல. இளைப்படைகிறீர்களா? கர்த்தருக்கு காத்திருக்க இல்ல. கர்த்தருக்கு காத்திருந்தீர்களா? புதிய உயரம், புதிய பலன். கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒவ்வொரு மனிதனும், அவன் இளைஞனா இருக்கட்டும், முதிர் வயது உள்ளவனா இருக்கட்டும், ஹல்லேலூயா, பாலகனா இருக்கட்டும், ஒரு புதிய வழியை காணணும். இன்றைக்கு அந்த புதிய வழியை காண நீங்க ஆயத்தமாகுவீர்களா இருந்தா கர்த்தருக்கு காத்திருங்க. கர்த்தர் அந்த புதிய வழியை உங்களுக்கு கொடுப்பார். அந்த புதிய உயரத்துக்கு நீங்க பறந்து போவதற்கு, அந்த புதிய உச்சத்தை நீங்கள் தொடுவதற்கு தேவையான புதிய பலத்தையும் நீங்கள் காத்திருக்கிற நேரத்தில் உங்களுக்குள் அவர் புதுப்பிப்பார். காத்திருக்க ஆயத்தமா இருந்தா புதிய வழியும் புதிய பலனும் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. கண்களை மூடிச்சிடுவோம். ஆண்டவரே, இந்த நாள்ல ஒரு புதிய வழி, புதிய உன்னத உயரம், புதிய பலன் என்னை ஆள்கை செய்வதாக, என்னை கேட்கிறவர்களை ஆள்கை செய்வதாக, இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.